அந்தி வேளையும் வந்தது, அந்த வேளையும் வந்தது. சம்மட்டி கொண்டு உச்சந்தலையில் ஆணியை அரைந்து இறக்குவது போல கவலைகள் என்னை சித்திரவதை செய்து கொண்டிருந்தன. அந்த மாதிரி சமயங்களில் இலங்கை முழுவதும் தேடி சீதா பிராட்டியை காணாத போது அனுமன் நினைத்துக் கொள்வதை நானும் நினைத்துக் கொள்வேன். என்ன புத்தி மோசம் போனேன்! கவலை உயிரை வாங்குமே, காரியங்களை கெடுக்குமே. சகல சம்பத்திற்கும் உற்சாகம் அல்லவா காரணம்? உற்சாகமே மேன்மையான சுகத்தை கொடுக்கும். மனிதனின் எல்லா காரியங்களையும் சுலபமாக்குவது உற்சாகம் அல்லவா? ஆகையால் உற்சாகத்துடன் காயத்ரியை இன்னும் காணோமே என்று மனம் சோர்வு அடைந்தது. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் தென்னியராகப் பெறின் என்ற குறள் வாக்கை நினைத்து மனத்தை திடப்படுத்திக் கொண்டேன். வீணையை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு காயத்ரி உள்ளே வந்தபோது மனதுக்குள் படபடத்துக் கொண்டிருந்த எல்லா கேள்விகளையும் அடக்கிக் கொண்டு இன்முகம் காட்டினேன். ஆ, வா காயத்ரி, சரியானபடி சிக்கிக் கொண்டாய்
நானா?
என்றவள் தரையில் அமர்ந்து வீணையை மடியிலே வைத்துக்கொண்டு ஸ்ருதி கூட்டத் தொடங்கினாள்.
எப்படி?
பாடத் தெரியும் என்று மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு பொய்யை சொல்லி வைத்தாய், அதை இப்போது நிரூபித்தாக வேண்டுமே. அவள் பதிலேதும் சொல்லவில்லை. குனிந்து வீணையின் தந்திகளிடையே கவனமாக இருந்தவன் விழிகளை நிமர்த்தி என்னை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கணீரென்று மீட்டினாள். ஆனந்த பைரவியை அழகாக கோடி காட்டினாள். கூடவே மதுரமான குரலில்,
மாரி மாக்கடல் வளைவனர்கிளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்ததோர் துணை காணே ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது. ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன. செய்வது ஒன்றும் அறியேனே.
என்ற பாசுரத்தை பாடி முடித்தாள். தமிழ் புலவர்களின் நட்பை பெற்றிருந்ததால் பல ஆழ்வார் பாடல்கள் எனக்கு தெரியும். எனவே அது திருமங்கை ஆழ்வாரின் பாசுரம் என்று அறிந்தேன். பாட்டின் சோகத்தோடு அவள் குரலின் துவளலும் இணைந்ததால் சில வினாடி என்னை நானே மறந்து போனேன். இத்தனை அழகாக இவளுக்கு பாடவரும் என்று ஊகிக்காமல் போனோமே என்று உள்ளுக்குள் வெட்கம் ஏற்பட்டது. அதை மறைத்துக்கொண்டு, ஆழ்வார் பாசுரத்தை இவ்வளவு சுத்தமாக பாடுவதால் நிச்சயமாக நீ தமிழ் பெண்தான், உண்டா இல்லையா
எனக்கு பாடத் தெரியுமா என்று சக்கரவர்த்தி கேட்டீர்கள். தெரியும் என்று ஓரளவுக்கு காட்டிவிட்டேன்
என்று நேரடியாக விடை கூறாமல் மழுப்பினாள். அருகிலேயே தயாராக வைத்திருந்த சேலை துண்டை எடுத்து காட்டினேன். இந்த வகையான சேலையை எங்காவது பார்த்ததாக ஞாபகம் இருக்கிறதா? அவள் திகைக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை.
இது என்னுடைய சேலைதான். நேற்றிரவு தாங்கள் இழுத்தபோது கிழிந்து விட்டது.
ஓ, நீதான் நேற்றிரவு என்னை பின்தொடர்ந்து வந்தாயா? நீதான் அந்த கல்யாண வீட்டுக்குள் மறைந்திருந்து பேசினாயா?
சக்கரவர்த்தி, பல நாட்களுக்கு முன்பே நான் அரண்மனையில் பணிப்பெண்ணாக சேர்ந்து விட்டேன். சேர்ந்த நாள் முதலாக தாங்கள் இரவு வேளைகளில் நகர சோதனைகளுக்காக புறப்படும் போதெல்லாம் தங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன்.
அதற்கெல்லாம் யார் உனக்கு அனுமதி கொடுத்தார்கள்?
தங்கள் அன்னையார்தான் சக்கரவர்த்தி. பொழுது போகாத நேரத்தில் என்னை சதுரங்கம் ஆட கூப்பிட்டார்கள். ஆடி ஜெயித்தேன்.
நிஜமாகவா? என் அன்னை நாகலாம்பிகையை சதுரங்க விளையாட்டில் யாராலும் ஜெயிக்க முடியாது. நானே பலமுறை தோற்றிருக்கிறேன்.
உண்மையாகத்தான் சொல்கிறேன் சக்கரவர்த்தி. அவர் மகிழ்ந்து, கெட்டிக்காரியாக இருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் சொல் என்றார். எதுவும் வேண்டாம், இந்த அரண்மனைகளிலும் அந்த புறங்களிலும் தங்க தடையின்றி நடமாடும் உரிமை கொடுத்தால் போதும் என்று நான் சொன்னேன். அதை கொடுத்ததோடு மற்ற அரண்மனை சேவகர்களிடமும் சொல்லி வைத்திருக்கிறார் பெரிய ராணி.
ஓ, அந்த உரிமையில்தான் நேற்றிரவு என்னை பின்தொடர்ந்து வந்தாயா?
சக்கரவர்த்தி, 2 தினங்கள் முன்பு தங்களை சுமந்து செல்வதற்காக வாசல் காரியம் அதிகாரி என்னை அனுப்பிய போதுதான் தாங்கள் என்னை பார்த்தீர்கள். ஆனால் அதற்கு பல நாட்களுக்கு முன்பே நான் அரண்மனையில் பணிப்பெண்ணாக சேர்ந்து விட்டேன். சேர்ந்த நாள் முதலாக தாங்கள் இரவு வேளைகளில் நகர சோதனைக்காக புறப்படும் போதெல்லாம் தங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன்.
தூக்கி வாரி போட்டது. எதற்காக?
மக்களின் நலனில் மன்னருக்கு அக்கறை இருப்பது போலவே மன்னரின் நலனில் மக்களுக்கும் அக்கறை இருக்க வேண்டுமல்லவா?
தலைநகரத்தில் 5 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். சாம்ராஜ்யம் முழுவதும் கணக்கெடுத்தால் 3 கோடிக்கு மேல் இருக்கும். அவர்களில் யாருக்கும் என் மீது இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் ஏன்?
அதை சொல்ல இன்னும் காலம் கனியவில்லை சக்கரவர்த்தி. கனியும் போது சொல்கிறேன்.
இன்னும் எத்தனை காலத்துக்குத்தான் இவள் மர்ம பெண்ணாக இருக்கப் போகிறாளோ என்று நினைத்துக் கொண்டேன். ஆகவே தாங்கள் இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்திக்கு பாதுகாப்பு கொடுக்கிறீர்கள் என்று பரிகாசமாக சொல்லிவிட்டு, அப்படியானால் நான் எதற்காக அந்த தெருவுக்கு வந்தேன் என்பதும் உனக்கு தெரிந்திருக்கும் இல்லையா?
தெரியும் சக்கரவர்த்தி, சின்னாதேவியை தேடி வந்தீர்கள்.
என்று அவள் சொன்னதும் என் படபடப்பை அடக்கிக் கொண்டு, எப்படி சொல்கிறாய்? காயத்ரி மெதுவாக சிரித்தாள்.
<laughs> சின்னாதேவியை கண்டுபிடிக்கும்படி கடந்த 4 ஆண்டுகளாக சாம்ராஜ்யம் எங்கும் ஒற்றர்களை ஏவிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஒற்றர்களில் பலரை எனக்கு தெரியும். ஆகவே நானும் தேடிக்கொண்டிருந்தேன். சின்னாதேவி தலைநகருக்கு வந்து ஒரு மாதத்துக்கு மேலாகிறது. அவர் ஒவ்வொரு கோயிலாக சென்று ஆடிக்கொண்டிருக்கிறார். அது தங்களுக்கு இப்போதுதான் தெரிந்திருக்கிறது. எனக்கு அப்போதே தெரியும்.
ஆவலை அடக்க மாட்டாதவனாக, நீ நீ அவளை பார்த்தாயா?
பார்த்தது மட்டுமில்லை, நாட்டியத்துக்காக அவர் அலங்காரம் செய்து கொள்ளும்போது ஒரு பெண் என்ற உரிமையில் அவர் பக்கத்திலேயே இருந்து கவனித்திருக்கிறேன்.
என்னையும் அறியாமல் அடுத்த வாக்கியம் வந்துவிட்டது. காயத்ரி, இவ்வளவு தூரம் நீ தெரிந்து வைத்திருப்பதால் உன்னிடம் அந்தரங்கமாக ஒரு உதவி கேட்கப் போகிறேன். பசி வந்துவிட்டால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். காதல் வந்துவிட்டாலும் அப்படித்தான். சக்கரவர்த்தி என்ற அந்தஸ்தை மறந்து பணிப்பெண்ணான இவளை யாசிக்கிறேனே.
சின்னாதேவியை தாங்கள் சந்திக்க வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமாம், ஆமாம்.
ஏற்பாடு செய்யலாம் சக்கரவர்த்தி. ஆனால் தாங்கள் ஓர் அதிர்ச்சிக்கு தயாராக இருக்க வேண்டும்.
என்ன என்ன அதிர்ச்சி?
சின்னாதேவி அலங்காரம் செய்து கொள்ளும்போது நான் அவர் அருகில் இருந்ததால் ஆடை மூடாத கைகளை பார்க்க முடிந்தது. அவருடைய தோளின் கீழே இடது கையில் சங்கும் வலது கையில் சக்கரமும் முத்திரை பொறித்துக் கொண்டிருக்கிறார்.
அதற்கு அதற்கு அர்த்தம் என்னவென்று எனக்கு தெரியும். ஆனால் அதை என் வாயால் சொல்ல நான் எழவில்லை.
அவர் ஏதோ ஒரு வைஷ்ணவ கோயிலில் முத்திரை பெற்றிருக்கிறார். தாலியும் கட்டிக் கொண்டிருக்கிறார். ஆம் சக்கரவர்த்தி, சின்னாதேவி தேவரின் அடிமையாக, தெய்வத்தின் பத்தினியாக, தேவதாசியாக மாறிவிட்டார். பிழைப்புக்காக இல்லை, மெய்யான தேவதாசி அவர். அவர் எந்த மானிடனையும் தீண்ட மாட்டார், மணக்க மாட்டார்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே? ஒலி புத்தகங்கள் மட்டுமல்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.